கீழக்கரை சையது ஹமீது கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பொங்கல் திருநாளை கொண்டாடும் விதமாக சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரை சையது ஹமீதா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை கொண்டாடும் விதமாக கல்லூரி முதல்வர் ராஜசேகர் தலைமையில் புதுப்பானையில் சர்க்கரை பொங்கல் வைத்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இவ்விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் கல்லூரி முதல்வர் முனைவர் ராஜசேகர் தலைமையேற்று நடத்தினார். தமிழ் துறை தலைவர் முனைவர் பாலமுருகன் விழாவை ஒருங்கிணைத்தார். இவ்விழாவில் தமிழர்களின் பண்பாட்டு விளையாட்டுகளான உரியடித்தல், சிலம்பம் மற்றும் கும்மியடித்தல் போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற மாணவ மாணவிகள் மற்றும் பேராசிரியர்கள் உற்சாகத்துடன் ஆடிப்பாடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நூலகர் பால்ராஜ், விளையாட்டுத்துறை இயக்குநர் தபசலிங்கம், துறைத் தலைவர்கள் காசி, குமார், சோபனா, மதினா மற்றும் பேராசிரியர்கள் சுலைமான், சுரேஷ், ஜெபராஜ், சாமுவேல் ஆகியோர் செய்திருந்தனர்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது, வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது, கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகா.